வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் கருணையினால் உங்கள் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எந்த விதமான ஒரு பயிற்சி அல்லது தொடர்பு அல்லது வேண்டுதல், இப்படி வச்சுக்கலாம். இந்த வேண்டுதல் அப்படிங்கிறது பிற உயிரினங்கள் மூலமாக பிரபஞ்சத்தை எப்படி தொடர்பு கொள்வது அப்படின்னு. பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்றதுக்கு நம்முடைய எண்ணங்கள் மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். அதே சமயத்தில் இந்த பிரபஞ்சம் பூரா வியாபித்திருக்கக்கூடிய அந்த பறவைகள் அப்படின்னு சொல்ல பறவை உயிரினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க மூலியமாக நம்மளுடைய எண்ணங்களை வேண்டுதலையை அவங்ககிட்ட வைக்கும்போது மிகப்பெரிய நன்மை நம்மளுக்கு திரும்ப கிடைக்குது அப்படிங்கிறது சான்றோருடைய வாக்கு. இந்த அதிகாலை நேரத்தில் அல்லது மாலை நேரத்தில் நம்மளுக்கு தேவையானது இன்னைக்கு மக்களுக்கு பணம். இது நம்மளுக்கு கிடைக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, உள்ளங்கைக்கு இடையில, ரெண்டு உள்ளங்கைக்கு இடையில இந்த மொச்சை பயிர் பார்த்துருப்பீங்க, மொச்சை கொட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த பயிரை கொஞ்சம் எடுத்து உள்ளங்கையில் வச்சுக்கணும். வலது கை மேலேயும் இடது கை அடியிலையும் வச்சு ஒரு சங்கல்பம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கையில் வச்சுக்கணும். இது அதிகாலை நேரத்தில் ஒரு 4:30 to 6 உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த சமயத்தில் பறவைகள் இரை தேடி எல்லா பக்கமும் பறக்கும். ஒரு விதமான சத்தம், ஒரு ரம்மியமான அந்த காலை நேரத்தில். இல்லை நீங்கள் மாலையும் கூட எடுத்துக்கலாம். காலை நேரத்தில் ரெண்டு உள்ளங்கை கிடையும் இந்த மொச்சை பயிரை நம்ம வச்சுக்கணும். பிடிச்சிக்கிட்டு பின் வரக்கூடிய ஒரு மந்திரங்களை, மிக சக்தி மிக்க பிரபஞ்சத்துக்கு தேவையான இந்த மந்திரத்தை ஒரு சில நிமிடம் மனசில் நினைக்கணும், சொல்லணும். அப்படி சொல்லும்போது நம்முடைய எண்ணத்தில் வேறு எந்த சலனங்களும் வரக்கூடாது, வேறு எந்த யோசனைகளும் வரக்கூடாது. அப்படி கொஞ்சம் நிதானமாக அமைதியாக கொஞ்ச நேரம் நம்ம இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த உள்ளங்கையில் இருக்கக்கூடிய மொச்சையை உள்ளே வச்சு கண்ணை மூடி நாம் சொல்லணும். என்ன சொல்லணும் அப்படின்னாக்கா, இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பகுதியாகிய பறவைகளே வணக்கம், தயவு செய்து இந்த உணவை ஏற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு பணம் தேவை. இது விரைவாக நிறைவேற வேண்டிய உதவிகள் அனைத்தும் அனைத்து திசைகளிலிருந்தும் என்னை தேடி வர உதவி செய்யுங்கள். என்னுடைய மனமார்ந்த நன்றி, என்னுடைய மனமார்ந்த நன்றி, என்னுடைய மனமார்ந்த நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு சில நிமிடங்கள் இந்த மந்திரங்களை சொல்லணும். அதுக்கப்புறம் அந்த மொச்சையை அந்த வரக்கூடிய பறவைகளுக்கு நம்மளுக்கு உணவாக கொடுத்துடணும். இப்படி கொடுக்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா மூலைக்கும் இந்த பறவைகள் சென்று வரும். அப்படி சென்றுட்டு திரும்ப நம்மக்கிட்ட வரும்போது நம்ம என்ன வேண்டுதல் அந்த இடத்துக்கு வச்சோமோ, என்ன கேட்டோமோ அது கட்டாயம் நம்மளை நோக்கி எல்லா திசையிலிருந்தும் நம்மளை நோக்கி அது வரும். பணம் நம்மளுடைய தேவைகள் பூர்த்தியாகிற வரைக்கும் அது நம்ம வந்துக்கிட்டே இருக்கும். இதை எப்போ செய்யலாம் அப்படின்னாக்கா, வெள்ளிக்கிழமையில் காலை நேரங்களில் செய்யலாம் அல்லது மாலை நேரங்களில் செய்யலாம். எப்போவுமே அதிகாலை நேரம் அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்தம், அந்த 4:30 to 6 மணிக்குள்ளே அப்படிங்கிறது எந்தவித தடங்களும் இல்லாத நேரம், சுபகாரியங்கள் ஏற்றதான நேரம். மற்ற கிரகங்கள் எந்த கதிர்வீச்சும் அந்த சமயத்தில் படாது. சூரியன் உதயமானதுக்கு அப்புறம் தான் மற்ற கதிர்வீச்சுகள் பட்டு மற்ற கிரகங்களுக்கு ஒளி கிடைக்கும். அந்த 4:30 to 6 மணி அப்படிங்கிறது அமைதியான நேரம். இந்த பிரபஞ்சத்துக்கு கூட நம்ம பேசக்கூடிய நேரம். ஆத்மார்த்தமாக நம்ம மனசுலேருந்து எழக்கூடிய எண்ணங்கள் அந்த பறவைகளுக்கு இடக்கூடிய உணவு மூலியமாக போய் நம்மளுக்கு என்ன தேவையோ அதைய கட்டாயம் கொடுக்கும். இந்த முறை சுக்கிரனுடைய பயிரான மொச்சை பயிரை நம்ம எடுத்துக்கிறோம். இதுவே பணத்துக்கு அதிபதி, ஆடம்பரமான பொருளுக்கு அதிபதி, சுகமான வாழ்க்கைக்கு அதிபதியான சுக்கிரனுடைய பயிரை நாம் எடுத்து இந்த பறவைகளுக்கு, உயிரினங்களுக்கு நம்மளுக்கு கொடுக்கும்போது மிக பலமான அந்த வேண்டுதல் நம்மளுக்கு நிறைவேறி நம்மளுக்கு ஒரு தேவையான பணத்தை கட்டாயம் கொடுக்கும். செஞ்சு பாருங்கள், நிச்சயம் இதில் பலன் உண்டு. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.